ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து அந்த எஸ்பிஓடைய குரூப் கிரியேட் பண்ண சொல்லியிருந்தாங்க டெலகிராமில். ஸோ அது வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நீங்கள் வந்து டெலிகிராம் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ இந்த மேலே பார்த்தீங்கன்னா அந்த 3 லைன்ஸ் இருக்கும். அந்த 3 லைனை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இங்கே உங்களுடைய நேம் இதெல்லாம் ஷோ ஆகும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆட் அக்கௌண்ட்டு, நீங்கள் வந்து மல்டிப்புளாக வந்து நிறைய அக்கௌண்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஒரே ஃபோனில். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நியூ குரூப் அப்படின்னு இருக்குது. ஸோ அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கான்டாக்ட்ஸ் எல்லாமே கீழே ஷோ ஆகும். ஸோ அதில் வந்து நீங்கள் யாரெல்லாம் ஆட் பண்ணமோ அந்த நேமை மட்டும் டச் பண்ணிங்க அப்படின்னா போதும். இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இதில் சர்ச் பண்ணலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் அவங்களுடைய நேமை போட்டு சர்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை மேனுவலாக அந்த நேமை வந்து நீங்கள் வந்து டச் பண்ணினாலே போதும். இப்போ டச் பண்ணிங்க அப்படின்னா செலக்ட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து கீழே ஒரு ஏரோ மார்க் இருக்கும் இந்த இடத்துல. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து குரூப் ஆட் ஆயிருச்சு. ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து நேம் கேட்குது. ஸோ இந்த இடத்துல நேம் உங்களுக்கு தெரியும். ஸோ எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ உங்கள் நேமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் எஸ்பிஓ ஸ்டாஃப் ஐடி, அதுக்கப்புறம் வந்து இந்த பின்கோடு. ஸோ இது மூணையும் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மல்டிபிள் ஐடி இருந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதே சொல்லியிருந்தாங்க. ஸோ ப்ராக்கெட்டில் வந்து இந்த பின்கோடை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மெசேஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆகணுமா அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே அவ்வளோதான். ஸோ அப்போ வந்து நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ குரூப் வந்து க்ரியேட் ஆயிடுச்சு. ஒன்ஸ் குரூப் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணும்போது ஒரு மெம்பர் வச்சு க்ரியேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதில் போய்ட்டு மேனுவலாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு டைம் இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கான்டாக்ட் ஓப்பன் ஆகும், நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் கூட இருக்குது. ஸோ இந்த லிங்க்கு காப்பி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து மேனுவலாக லிங்க் பார்க்கணும் அப்படின்னா ஸோ உங்கள் குரூப் நேமை டச் பண்ணுங்கள். மேலே இந்த பென் ஆப்ஷன் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்கணும், உங்களுடைய இன்வைட் லிங்க் என்ன, யாரெல்லாம் வந்து அட்மினாக நீங்கள் போடணும் அப்படிங்கிறத டீட்டெயில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ பர்மிஷனில் போனீங்கன்னா ஸோ இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்கும், டெக்ஸ்ட் மெசேஜ் வந்து ஆன் பண்ணி வச்சுருங்க. அதே மாதிரி இந்த மீடியா அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் வந்து அவங்க வீடியோ சென்ட் பண்ண பர்மிஷன் கொடுக்குறீங்களா, ஃபைல்ஸு, மெசேஜ், லிங்க்ஸு. ஸோ இதில் எதில் பர்மிஷன் கொடுக்குறீங்களோ அதை ரைட் கொடுத்துருங்க. மீதி வேண்டாம் அப்படின்னா இல்லை அவங்க வந்து லிங்க் எதுவும் சென்ட் பண்ணக்கூடாதுன்னா அதை எடுத்து விட்டுருங்க. ஸோ அவ்வளோதான். அந்த மாதிரி பண்ணிவிட்டு மேலே இந்த ரைட் அப்படின்னு போட்டுருக்கு பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே மறுபடியும் ரைட் பண்ணுங்கள், எல்லாமே கிளியர் ஆயிரும். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் குரூப்பை வந்து க்ரியேட் பண்ணணும். ஸோ நேம் வந்து இந்த ஃபார்மேட்டில் வச்சுக்கோங்க. உங்கள் நேமு, அப்புறம் எஸ்பிஓ ஸ்டாஃப் ஐடி, ஏரியாவுடைய பின்கோட். ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் எதுனா கீழே வந்து கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.